அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, in your dreams இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். உங்கள் கனவு உலகிற்கு நீ செல்ல முடிஞ்சால் என்ன நடக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்கள் எல்லா பிரச்சனையும் நீங்கள் சரி செய்ய முடியும்னா நெட்ஃப்ளிக்ஸில் வந்த அனிமேஷன் படம் இன் your ட்ரீம்ஸை பற்றின க கதை தான் இது. இந்த திரைப்படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து நவம்பர் பதினாலாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி அதோட முழு பட கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது in your dreams என்பது அமெரிக்க அனிமேஷன் நகைச்சுவை சாகச படம். இதில் வந்து அலெக்ஸ் you இயக்கியிருக்காரு. இது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அனிமேஷன் ஸ்டூடியோவில் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. சரி வாங்க போகலாம் இந்த படத்தோட கதைக்கு. அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட முக்கியமான கேரக்டரை பற்றி பார்க்கலாம். ஸ்டீவி இருக்காங்க. அவங்க ஒரு பன்னெண்டு வயசு பெண்ணு, மிக பொறுப்பான பெண். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்க. அவன் பேர் வந்து ஏழு எட்டு வந்து குறும்புக்காரன், கலகலப்பானவன். ரெண்டு பேரும் வந்து எதிர்மதியானவன். இவங்களோட அப்பா வந்து ஒரு இசைக்கலைஞர், வெற்றியை தேடி ஓடிட்டுருக்காரு. அம்மா வந்து ஒரு டீச்சரு. ஆனால் வந்து அவங்க வந்து இது மாதிரியெல்லாம் அலைய வேண்டாம், நம்ம ஒரு நிலையான வாழ்க்கையை வந்து விரும்புகிறாங்க. அப்புறம் டோனின்னு ஒரு பொம்மை வச்சுருக்காரு ஏழு எட்டு, அது ஒரு ஒட்டக சிவிங்கி. அப்புறம் சாண்ட்மேன் கதாபாத்திரம் வந்து படத்தில் வந்து வருது. அவர் வந்து கனவெல்லாம் நினைவேற்றுறவர். சரி படத்தோட கதை கூட போயிடலாம். ஸ்டீவி வந்து பெற்றோட திருமணத்தில் வந்து பல பிரச்சனைகள் வருது. அவங்க தந்தை வந்து இன்னும் வந்து சரியாக அந்த மியூசிக்கில் வந்து சரியாக புகழ் வராதனால அவங்களோட தாய் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு நிலையான வாழ்க்கை என்ன வேணும்னு நினைக்கிறாங்க. அதனால் ஒரு டீச்சரை தேடி சிட்டிக்கு போகலான்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸ்டீவுக்கு வந்து இதெல்லாம் வந்து பிடிக்கல. அவங்க அம்மா அப்பா வந்து பிரிய போகிறாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதை எப்படியா சரி செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒரு நாள் ஸ்டீவியும் ஏலியட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு மியூசியத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே அண்டர் கிரவுண்டை வந்து பார்த்தா யாருக்கும் தெரியாமல் வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தா இவங்களுக்கு ஒரு புக்கு கிடைக்குது. த லெஜெண்ட் ஆஃப் the சாண்ட்மேன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு கிடைக்குது. இந்த புத்தகத்தை பற்றி பார்த்தா வந்து சாண்ட்மேன் வந்து ஒரு மாயாஜால உயிரினம்னு சொல்லி போட்டிருக்கு. அவங்களோட எந்த கனவையும் வந்து நிறைவேற்ற முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நீங்கள் புக்கில் கொடுத்துருக்க வழிமுறையை பின்பற்றினா போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்டீவும் எலியட்டும் வந்து அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க அம்மா அப்பா வந்து சே சேரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. உடனே வந்து அந்த புக்கில் போட்டிருக்க வழிமுறையெல்லாம் வந்து பின்பற்றுறாங்க. பின்பற்றோடனே வந்து அவங்க திடீர்னு வந்து அவங்களோட கனவு உலகத்துக்கு வந்து போயிடுறாங்க. அதுவும் சாதாரண கனவுல, அது முற்றிலும் வந்து வேறுபட்ட ஒரு உலகம். அங்கே எதுவுமே வந்து சாத்தியம் இல்லை. அங்கே கற்பனை எல்லாமே வந்து நிஜம். சரி முதல்ல அவங்க கனவு உலகம் போனதுன்னு ஸ்டீவும் எலியட்டும் வந்து முதல்ல வந்து பிரேக்ஃபாஸ்ட் டவுனுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போனோடனே வந்து எல்லாமே வந்து நகரமாக இருக்குது. அங்கே வந்து காலை உணவாக வந்து அங்கே வந்து பில்டிங்கு எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த வந்து டோஸ்ட் கிங்கிறவங்க வந்து ஆட்சி பண்ணிகிட்ருக்காங்க. முட்டை குடும்பம் வந்து பெண்களை வந்து வளர்க்குது. எல்லா இடங்களையும் வந்து உணவுப் பொருட்கள் பேசிகிட்ருக்கு. இது ரொம்ப நகைச்சுவையாகவும் எளிமையாகவும் வந்து காட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம கனவு உலகம் வந்து எப்போதுமே வந்து சந்தோஷமாக வந்து இருக்காதுல்ல, நம்ம கவலைங்களை பற்றியும் நினைப்போம். அந்த கவலைங்களை வந்து இதில் வந்து நைட்மேர் வெதர்னு சொல்லி காட்டியிருக்காங்க. திடீர்னு வந்து ஸ்டீவ் வந்து அவங்க அம்மா அப்பா பிரிஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால இப்படி நல்லா போயிட்டுருக்க அவங்க கனவுல வந்து கருப்பாக பேயெல்லாம் வந்து அவங்க கனவுல வந்து வருது. எதிர்மறை சிந்தனைங்களாம் சேர்ந்து நைட்மேன் வெதர்னு சொல்லிட்டு அந்த கனவு உலகம் வந்து மாறுது. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் ஆனவனோட எல்லா பொருளும் வந்து அழிஞ்சு போயிடுது. உடனே வந்து எப்போ ஒரு பொம்மை வந்து வருது, டோனின்னு. அந்த பொம்மை வந்து இவங்களை நான் நைட் மேர் வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வருது. அது வந்து சொல்லுது, உங்களை நாங்கள் வந்து சாண்ட்மேன்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கு நீங்கள் உங்களோட நைட் மேர்ட்டன்னு பயப்படாமல் வந்து இருக்கணும், அப்போ தான் நீங்கள் கனவுல வந்து எந்திக்க மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நிறையா நைட் மேரை வந்து சந்திக்கிறாங்க. அதாவது பேய், பிசாசு, பூதம் இப்படி வந்து பல நைட் மேரை வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து டார்ச்சர் பண்ணுது. அப்போ அக்காவும் வந்து ஏடியட்டும் அவங்களோட அக் அக்காவும் ஸ்டீவியும் வந்து க இந்த என்ன தான் பிரச்சனை வந்தாலும் நம்ம கனவுல வந்து எந்திக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து கனவுலேயே வந்து தூங்கி வந்து எப்படியோ வந்து சாண்ட்மேன் இருக்கிற இடத்த வந்து அடைஞ்சிடுறாங்க. சாண்ட்மேன் இட இருக்கிற இடத்த வந்து அடைஞ்சோடனே வந்து அவர் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி வந்து நீங்கள் இங்கே வந்து நான் ஒரு மண் ஜாடி வச்சுருக்கேன், இதோட நேரம் முடிகிற வரை நீங்கள் என்னோடய கனவு உலகத்தில் என்ன நல்லதுன்னு நினச்சா அந்த கனவுல வந்து நிஜமாகவே வந்து மாறிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஏ ஏடியேட் வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லைடா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டீவிட்ட வந்து ஸ்டீவி வந்து இல்லைடா நம்ம அம்மா அப்பா ஒன்றும் சேரணும், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவை விட்டுட்டு ஏடியேட் மட்டும் ஏடியேட்டை விட்டுட்டு ஸ்டீவ் மட்டும் வந்து கனவு உலகத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்காங்க. அதாவது அவங்க மட்டும்தான் அந்த கனவுல இருக்காங்க, அவங்களோட தம்பி இல்லை, அம்மா அப்பாவும் வந்து வேறு மாதிரி வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தா இப்போ ஏடியேட் இங்கே வந்தோடனே வந்து தன்னோட அம்மா அப்பாட்ட வந்து சொல்கிறான், இவன் மாதிரி ஸ்டீவ் வந்து கனவு உலகத்தில் இருக்க அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்க வைக்கிறதுக்காண்டி அப்படின்னு சொல்கிறான். உடனே என்ன பண்ணுறான், ஏடியேட்டும் வந்து சரி நானும் அந்த கனவு உலகத்தில் போகிறேன், நீங்கள் இந்த புக்கை படித்து என் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏடியேட்டும் கிளம்பி அந்த நைட் மேர் அந்த கடலாம் வந்து கடந்து தன் அக்காவை காப்பாற்றுறதுக்காண்டி அங்கே போய் போகிறாரு. அங்கே போய் பார்த்தா சாண்ட்மேன் வந்து அவங்க அக்கா ஸ்டீவியை வந்து காப்பாற்ற வந்து விட மாட்டேங்கிறாரு. விட மாட்டேனோடனே அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க அவங்க ரெண்டு பேர் படுக்கிற மெத்தை வந்து அங்கே வந்து பறந்துட்டுருக்கும். அது மூலமாக வந்து ஸ்டாண்ட்மேனை வந்து எதுக்கு வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் சாண்ட்மேன் வந்து தன்னோட கூட்டாளிங்களை வச்சு எல்லாத்தையும் வந்து அவங்க அவங்க அக்காவையும் தம்பியும் வந்து அழிக்க பார்க்குறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரோட அம்மா அப்பா வந்து அங்கே வந்து வந்துடுறாங்க. வந்து தன்னோட பசங்களை வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு வந்து சொல்கிறாங்க, நாங்கள் இனிமேல் வந்து பிரிய மாட்டோம், எங்களுக்காண்டி தானே நீங்கள் வந்து இது மாதிரி கனவு உலகத்தை வந்து கஷ்டப்பட்ட, அதனால் வந்து நாங்கள் இனிமேல் வந்து பிரிய மாட்டோம், ஒன்றா தான் இருப்போம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே வந்து எல்லா குடும்பமும் வந்து ஒன்றா சேர்த்து இவங்களும் வந்து கனவு உலகத்தை வந்து வெளியே வந்துடுறாங்க. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.